கன்னிராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா, செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் உங்க சுயஸ்தானத்துல செவ்வாய் இருக்கார். பொதுவா சுயஸ்தானத்துல இருக்க செவ்வாய் அப்படின்றது எப்படி அப்படி ஏழாம் பாவத்துல சனி, ஏழாம் பாவத்துல சனி கண்டக சனியா இருக்கார்.
அதுக்கப்புறம்
பொதுவா கண்டக சனி அப்படின் போது ரெண்டு விஷயத்துல கவனம் அப்படின்றது தேவை. ஒண்ணு ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த கவனம். என்னோட ஹெல்த்தில் நான் எப்பயுமே கவனமாக இருக்கணும், ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, நான் ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப காஷியஸாக ட்ராவல் பண்ணணும், சரிங்களா? இது ரெண்டும் நம்ம கவனமாக இருக்கணும். ஆனால் அந்த ரெண்டுத்தை பற்றி கூட இப்போ பெருசாக நம்ம யோசிக்கணும் அப்படின்றதுல காரணம் என்ன அப்படி, பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் தொழில் குருவாக இருக்கார்.
அதுக்கப்புறம்
அப்போ கன்னிராசி அன்பர்கள், நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க அப்படின்னாலும் அது ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா செவ்வனே செய்வீங்க. வேகமாக செய்யறதை விட விவேகமாக செய்வீங்க. தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா சாலிடாக முன்னேற்றம் இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் அது பத்து பைசா முன்னேற்றமானா இருக்கட்டும், ஆயிரம் ரூபாய் முன்னேற்றமானா இருக்கட்டும், ஆனால் முன்னேற்றம் அப்படின்றது இருக்கும். இது ஒரு வருஷம் குரு பகவான் உங்களுக்கு செய்ய போகிறார். அதில் வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய ப்ளஸ். இதெல்லாம் செய்கிறீங்க அப்படின்போது ஒரு லாபம் வந்து தானே ஆகணும்.
அப்படின்னு சொல்லலாம்.
அதுக்கும் மேலே லாபஸ்தானத்தில் சுக்கிரன் வந்து உட்காரும் போது, ஒரு அதிர்ஷ்ட கிரகம் லாபஸ்தானத்தில் வந்து உட்காரும் போது அளப்பரிய அதிர்ஷ்டத்தை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்களோ, என்ன வியாபாரம் செய்கிறீங்களோ, அந்த வியாபாரத்துக்கு எவ்வளோ லாபம் வரும், அந்த லாபத்தை பன்மடங்கா பெருக்கி கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? இது ஒரு பெரிய ப்ளஸ். ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, செப்டம்பர் மாத ராசி பலன்கள் தான் பார்க்க போகிறோம். கன்னி ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னா, செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் உங்கள் சுயஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கார். பொதுவாக சுயஸ்தானத்தில் இருக்க செவ்வாய் அப்படின்றது எப்படி அப்படின்னா, எனக்கு கன்னி, நான் பெருசாக வந்து புத்திசாலி, நான் கச்ச கச்ச கச்சன்னு பேச மாட்டேன், ஸ்ட்ரெஸ் ஆக மாட்டேன், டென்ஷன் ஆக மாட்டேன். ஆனால் இப்போ என்னவோ தெரியல, எனக்கு கோவம் சட்டுன்னு வருது, டக்குன்னு வந்து ரியாக்ட் பண்ணுற, ஆத்திரப்படுற, இரிட்டேட் ஆகுற, எரிஞ்சு விழுற அப்படின்ற மாதிரி இருக்கும். இது செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் தான் இருக்கும். பதிமூணுக்கு மேலே செவ்வாய் பயிற்சி ஆயிடுறார், ரெண்டாம் பாவத்துக்கு போயிடுறார். அதுக்கும் மேலே இன்னொன்று சுயஸ்தானத்துக்கு வரக்கூடிய கிரகங்கள் இருக்குது. செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா புதன் உங்கள் சுயஸ்தானத்தில் வந்து உச்சம் பெறார். அதாவது கன்னியில் உங்கள் சுயஸ்தானத்தில் வந்து பொதுவாக கன்னியில் புதன் உச்சம் இல்லையா, உச்சம் அடைகிறார். ஒரு நாள் அங்கே தனியாக இருப்பார் செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும். செப்டம்பர் பதினாறு சூரியனும் வந்து அவரோட இணைஞ்சிடுறார். இந்த சூரியன் பிளஸ் புதன் சேர்க்கை சுயஸ்தானத்தில் அப்படின் போது கன்னிராசி என்பர்கள் ஆல்ரெடி எங்களுக்கு திறமை, தன்னம்பிக்கை, அதே மாதிரி தைரியம், புத்திசாலித்தனம், கிரியேட்டிவிட்டி எல்லாமே ஜாஸ்திங்க. இப்போ அதெல்லாம் பன்மடங்கு பெருகும். என்னோட ஆளுமை, என்னோட திறமை, என்னோட புத்திசாலித்தனம், என்னோட எழுத்தாற்றல், பேச்சாற்றல் எல்லாமே அதிகமாகும் அப்படின்னு அர்த்தம். என்ன, சனியினோட வக்ர பார்வை ஒன்று இருக்கு, புரியுதுங்களா? சனியினோட வக்ர பார்வை உங்க சுயஸ்தானத்துல, அதாவது சூரியன் புதன் சேர்க்கையில இருக்கிறதுனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளை நிதானித்து பேசணும். ரொம்ப சிம்பிள், அவ்வளோதான். செப்டம்பர் பதிமூணாம் தேதி வந்து பாருங்க, நான் முன்னமே சொன்னேன், செவ்வாய் வந்து சுயஸ்தானத்துலேருந்து ரெண்டாம் பாவத்துக்கு வரார். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல செவ்வாய் வந்து உட்கார்றார். அப்போ தன குடும்ப வாக்குஸ்தானத்துல செவ்வாய் வந்து உட்கார்றதுனால பொதுவாக குடும்பஸ்தானத்துல செவ்வாயில வந்து செவ்வாய் வந்து உட்கார்றாரு அப்படின்னா குடும்பத்தில் அஞ்சு பேர் இருக்காங்க அப்படின்னா அஞ்சு பேருக்கும் ஏதாவது ஒரு வாக்குவாதம், புரியுதுங்களா? நீங்கள் மற்றவங்க கூட டென்ஷன் ஆவீங்க, கத்துவீங்க, குடும்பத்தில் ஏதாவது ஒரு பஞ்சாயத்து வரும், ஒரு பிரச்சனை வரும், அதனால் மன நிம்மதி இல்லாமல் போகும், இதெல்லாம் வரும். தனப்பிராப்தியும் வரும். சொத்து பத்து வாங்குறது, காசு, இந்த நிலபுலம் ஏதாவது இருக்குன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, ரொம்ப நாளாக வியாபாரம் ஆகாமல் இடம் இருக்குன்னா அதை வியாபாரம் பண்ணி அதுலேருந்து காசு வர்றது, இல்லை புதுசாக சொத்து வாங்குறது, இதெல்லாம் வரும். வண்டி வாகனம் வாங்குறது இதெல்லாம் வரும். பட் கெட்டது பெருசாக நடக்காது. காரணம் என்னென்னா குருனோட நேரடி பார்வை இருக்குது செவ்வாய் மேலே. அப்போ குரு மங்கள யோகம் அப்படின்றதும் ஒன்று இருக்குது. ஸோ அது வந்து பாசிட்டிவ் நோக்கி தான் போகுமே தவிர நெகட்டிவ் நோக்கி போகாது. ஃபேமிலி ரீதியாக கவலைப்படாதீங்க. அதுக்கடுத்து ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்தில் ராகு. பொதுவாக ஆறாம் பாவத்தில் ராகுலாம் இருக்கிறது நல்லது. எந்த விதத்தில் நல்லது? எதிரிகள் நம்ம கிட்ட மண்டியிடுவாங்க அப்படின்றது அர்த்தம். அதுக்கும் மேலே குருனோட நேரடி பார்வை இருக்குது. அப்போ இந்த ஆறாம் பாவம் குறித்து கடன் ரீதியான பிரச்சனைகள் வந்துருமா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்துருமா? ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் வந்துருமா? அதை பற்றிலாம் பெருசாக கவலைப்பட வேண்டாம். காரணம் என்ன, நான் முன்னமே சொன்ன மாதிரி குரு சண்டால யோகம், குருனோட நேரடி பார்வை இருக்குது, குரு சண்டால யோகம் இருக்குது. அப்போ நெகட்டிவ் கிடையாது, ப்ளஸ் மட்டும்தான். இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கப்புறம் ஏழாம் பாவத்தில் சனி. ஏழாம் பாவத்தில் சனி கண்டக சனியாக இருக்கார். பொதுவாக கண்டக சனி அப்படின் போது ரெண்டு விஷயத்தில் கவனம் அப்படின்றது தேவை. ஒன்று ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த கவனம். என்னோட ஹெல்த்தில் நான் எப்பயுமே கவனமாக இருக்கணும், ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, நான் ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப காஷியஸாக ட்ராவல் பண்ணணும், சரிங்களா? இது ரெண்டும் நம்ம கவனமாக இருக்கணும். ஆனால் அந்த ரெண்டுத்தை பற்றி கூட இப்போ பெருசாக நம்ம யோசிக்கணும் அப்படின்றதுல காரணம் என்ன அப்படின்னா, சனி பகவான் வக்ர அடைஞ்சிருக்கார். நவம்பர் இருபத்தி ஏழு தான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதுக்காக நான் வண்டி வாகனம் ஓட்டும் போது கேர்லெஸ்ஸாக ஓட்டலாமா அப்படிலாம் கீழே கமெண்ட் போடக்கூடாது. பொதுவாக அதை பற்றின பயம் வேணாம் அப்படின்னு சொல்கிறேன். எப்பயுமே காஷியஸாக ஓட்டுங்க. எப்பயுமே ஆரோக்கியம் சார்ந்து நம்மளுக்கு கவனம் இருக்க தான் வேணும். அதே மாதிரி ட்ராவல் பண்ணும்போது நம்ம வண்டியெல்லாம் ரொம்ப சேஃபாக தான் ஓட்டணும். பட் பியாண்ட் that ரொம்ப பயப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை, புரியுதுங்களா? அது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து அதுக்கும் மேலே சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின்போது ஒரு lord of five and six, அஞ்சாம் பாவத்துக்கும் ஆறாம் பாவத்துக்கும் அதிபன். அந்த அஞ்சாம் பாவம் சாம் சார்ந்து ஆறாம் பாவம் சார்ந்து எனக்கு கடனே இல்லாமல் வாழ வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படுறேன், எதிரிகளே இல்லாத வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படுறேன், பூர்வீக சொத்து எனக்கு நிறைய இருக்குது, அதை வியாபாரம் பண்ணான்னு ஆசைப்படுறேன். இப்படி இந்த ரெண்டு பாவம் குறித்து என்னோட ஆழ்மனது ஆசைகள் இவ்வளோ இருக்குன்னா அதில் ஒன்று ரெண்டு சனி பகவான் நிவர்த்தி பண்ணி கொடுத்துருவார், ஃபுல்ஃபில் பண்ணி கொடுத்துருவார். அது ஒரு ப்ளஸ். அதுக்கப்புறம் பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் தொழில் குருவாக இருக்கார். அப்போ கன்னிராசி அன்பர்கள் நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க அப்படின்னாலும் அது ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா செவ்வனே செய்வீங்க.
வேகமாக செய்யறதை விட விவேகமாக செய்வீங்க. தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா சாலிடாக முன்னேற்றம் இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் அது பத்து பைசா முன்னேற்றமானா இருக்கட்டும், ஆயிரம் ரூபாய் முன்னேற்றமானா இருக்கட்டும், ஆனால் முன்னேற்றம் அப்படின்றது இருக்கும். இது ஒரு வருஷம் குரு பகவான் உங்களுக்கு செய்ய போகிறார். அதில் வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பதினோராம் பாவம் லாபஸ்தானத்தில் சுக்கிரன். லாபஸ்தானத்தில் சுக்கிரன் அப்படின்னா ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் தொழில் குரு அப்படின்றதுனால நீங்கள் தொழிலை ரொம்ப எஃபிகசியாக, ரொம்ப புத்திசாலித்தனமாக, ரொம்ப தெளிவாக, நிதானமாக, தீர்க்கமாக, அவசரப்படாமல், ரொம்ப வந்து கான்ஃபிடென்ட்டாக பக்காவாக செய்வீங்க. அப்போ இதெல்லாம் செய்கிறீங்க அப்படின்போது லாபம் வந்து தானே ஆகணும். அதுக்கும் மேலே லாபஸ்தானத்தில் சுக்கிரன் வந்து உட்காரும்போது, ஒரு அதிர்ஷ்ட கிரகம் லாபஸ்தானத்தில் வந்து உட்காரும்போது அளப்பரிய அதிர்ஷ்டத்தை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்களோ, என்ன வியாபாரம் செய்கிறீங்களோ, அந்த வியாபாரத்துக்கு எவ்வளோ லாபம் வரும், அந்த லாபத்தை பன்மடங்காக பெருக்கி கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கும் மேலே இந்த லாபஸ்தானத்தில் இருக்க சுக்கிரன் செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும், ஃபோர்டீன்த் செப்டம்பர் ஃபோர்டீன்த் வரைக்கும் தான் லாபஸ்தானத்தில் இருப்பார். செப்டம்பர் ஃபோர்டீன்த் என்ன பண்ணுறாரு, லாபஸ்தானத்துலேருந்து மாறி பன்னெண்டாம் பாவத்துக்கு வரார். பன்னெண்டாம் பாவம் அப்படின்றது அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம். அதை சிம்பிளாக மோட்ச விரயஸ்தானம் அப்படிம்பாங்க. அப்போ சுக்கிரன் பன்னெண்டாம் பாவத்தில் வந்து உட்காரும்போது நான் எனக்கு மனசுக்கு பிரியமான ஒரு வஸ்துக்கள் வாங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் கன்னிராசி லேடியாக இருக்கீங்கன்னா பட்டு புடவை வாங்குறது, நகை வாங்குறது, மேக்கப் ஐட்டம்ஸ் வாங்குறது, வீட்டுக்கு அழகு சாதன பொருட்கள் வாங்குறது, வீட்டுக்கு சோஃபா, டிவி, ஃப்ரிட்ஜு, இந்த மாதிரி ஏதோ ஒன்று வாங்குவீங்க. புரியுதுங்களா? அதுக்கடுத்து அதே மாதிரி சுப செலவுகள் அப்படின்றது வரலாம். சுப செலவுகள் இதெல்லாமும் சுப செலவுகள் தான் நம்மளுக்கு. அதுக்கும் மேலே வீடு வாங்கி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, கார் வாங்குறது, பிள்ளைங்களுக்கு ஒரு நகை நட்டு வாங்குறது, பிள்ளைங்களுக்கு ஃபாரின் அனுப்புறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு வித விதம் ஏதோ ஒரு செலவு பண்ணுறேன், அதனால் எனக்கு ஹாப்பினஸ் வருது. இதுதான் சுப செலவு. அதுக்கும் மேலே பன்னெண்டாம் பாவத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் இருக்கான், கேது இருக்கான், புதன் இருக்கான். பொதுவாக இந்த சூரியனும் புதனும் அப்படின்னு சேர்க்கை அப்படின்றத புத்த ஆதித்ய யோகம்னுவாங்க. அவங்க வந்து எந்த பாவத்தில் சேர்ந்திருந்தாலும் அதுதான். அந்த புத்த ஆதித்ய யோகத்துலேயும் பெனிஃபிட்ஸோட பலன்கள் ஒவ்வொரு பாவத்தில் ஒவ்வொரு மாதிரி பர்சன்டேஜ் இருக்கும். பட் பியாண்ட் that இந்த புத்த ஆதித்ய யோகம் அப்படின்றதுனால என்னோட அதீத புத்திசாலித்தனம், என்னோட திறமை, என்னோட ஆளுமை, என்னோட தெளிவான சிந்தனை, என்னோட பேச்சாற்றல், என்னோட எழுத்தாற்றல் மூலியமா நான் ஃபாரின் போகிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை க்ரியேட் பண்ணிக்கினேன். வெளிநாட்டுக்கு போகிறேன், வெளிநாட்டில் ஒரு வர்த்தகம் செய்யறதுக்கான ஒரு புது சான்ஸ் எனக்கு க்ரியேட் ஆயிருக்கு, வெளிநாட்டு மக்களோட எனக்கு ஒரு தொடர்பு வருது, வெளிநாட்டில் நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், இல்லை என் பிள்ளையை நான் ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கிறேன், இப்படி ஏதோ ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செய்வீங்க. இதுவும் வந்து பெரிய ப்ளஸ்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் தான். அதாவது செப்டம்பர் மாதம் பதினாறு, நம்ம பதினஞ்சு புதன் வந்துடுறாரு, பதினாறு சூரியனும் புதனோட சேர்ந்து வந்துடுறாரு. அதை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு என்னென்ன பாவங்கள், என்னென்ன கிரகங்கள் இருக்காங்க, அதனால என்னென்ன நற்பலன்கள் அப்படின்றது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஆன் the whole எங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குது கன்னிக்கு அப்படின்னு ரொம்பவே நல்லா இருக்குது. யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். இவ்வளவு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்துக்கான கோச்சார பலன், பொதுவான பலன்கள் பார்த்தோம். மேலும் எங்கள் சுய ஜாதகத்தை நாங்கள் பார்த்துக்கணும், எங்களுக்கு ஜோதிட ஆலோசனை வேணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க.
அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.